வணக்கம் செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை தொடக்கம் எப்பொழுது தீவிரம் எப்படி வடகிழக்கு பருவமழை தொடக்கம் தீவிரம் எப்படி நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினேழு வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை இன்றைய நிலைமையில் காற்று சுழற்சியை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டின் கீழடுக்கு வந்த இருவேறு காற்று சுழற்சிகள் ஒன்று மன்னார் வளைகுடாவிலும் ஒன்று வடகடலோரத்திற்கும் அமைந்து வடகடலோரத்திற்கும் மழை பொழிவை கொடுத்து ஆந்திர பகுதி நோக்கி விலகி இருக்கிற சுழற்சி மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் மற்றும் தென் தமிழ்நாட்டின் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி புதிதாக இருக்கக்கூடிய காற்று சுழற்சி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நெருங்கிவிட்ட காற்று சுழற்சி என மூன்று வகையாக பிரிக்கலாம் ஏற்கனவே விலகிய காற்று சுழற்சியால் தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலையிலையும் ஆந்திர பகுதிகளிலையும் மழைப்படிவை கொடுத்து கொண்டிருக்கிறது புதிதாக இருக்கக்கூடிய நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய புதிய வலுவடைய வலுவடைய போகிற காற்று சுழற்சி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதாவது கடலூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் மழைப்படிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது படிப்படியாக நெருங்கிய நெருங்கியதும் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும் நெருங்க நெருங்க தீவிரமடையும் மழை பொழிவோட இரு காற்று இணைவு வெவ்வேறு இடங்களிலே அமையும் வெவ்வேறு இடங்களிலே கனமழை பொழிவை கொடுக்கும் ஆனால் இனிமேல் பல இடங்களுக்கு அடைமழை பொழிவையும் பல இடங்களிலே கனமழை பொழிவையும் விட்டுவிட்டு கனமழை பொழிவையும் சில இடங்களிலே அந்த காற்று சுழற்சியோட மையம் அமையும் இடத்துல சற்று தெளிவான வானமும் சற்று மழை பொழிவு இடைவெளி கொடுத்தாலும் கூட அந்த இடத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி மே இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு ஏற்கனவே இருபத்தி மூன்று சொல்லியிருந்தோம் ஒரு நாள் கூடுதலாக அந்த ஒரு நாள் மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று வரை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கப்போகிற கொடுக்க போகிற அந்த வலுவான காற்று சுழற்சி புயல் ஏதுமில்லை தமிழ்நாட்டின் கரையை நெருங்கக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை விட்டு விலகியதும் அந்தமான் பகுதிக்கு சென்றதும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது பெயர் வைக்கக்கூடிய ஒரு புயலாகவோ விலகி மியான்மர் கரையோரமாக அதாவது வங்கதேசம் கரையோரமாக மேற்கு வங்க கரை மற்றும் வடக்கு ஒடிசா கரையை நோக்கி பயணிக்கும் ஆக உயர் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய எதிர் சுழற்சி சிக்கலான காலநிலை காரணமாக சிக்கலான வானிலை அமைப்பு காரணமாகத்தான் இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கு வருகிறது வந்து விலகி தீவிரமடைந்து ஒரு வலுவான நிகழ்வாகி வடக்கு நோக்கி வங்கதேசம் மற்றும் மியான்மர் கரைக்கு நெருக்கமாக சென்று ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதியை நோக்கி செல்லும் ஆகவே அது மியான்மர் வங்கதேசம் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா கடற்பகுதிக்கு விலகி செல்லும் பொழுது மட்டும் மழை விலகும் இருந்தாலும் விலக விலக மழையும் இருக்கும் முற்றிலும் விலகிய பிறகு மழை விலகும் மேற்கு காற்று வருகை காரணமாக மழை இருபத்தி நான்காம் தேதி வரை தொடரும் பிறகு அந்த நிகழ்வு அந்தமான் கடற்பகுதிக்கு சென்று அந்தமான் கடற்பகுதிகளில் வரக்கூடிய பத்தொன்பது இருபது தேதிகளில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுலாம் அந்தமான் கடற்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கும் இந்தியாவிலே முதல் முதலே தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடற்பகுதியில தொடரும் தொடங்கும் கடற்பகுதியில தொடங்கும் தொடங்க வாய்ப்பு அது கடற்பகுதியிலாம் தேதிக்குள் அந்தமான் கடற்பகுதியில தொடங்கி தீவிரமடைந்து அந்த நிகழ்வு வங்க தேசத்தை ஒடிசாவை நோக்கி மேற்கு வங்கத்தை நோக்கி விலகி சென்ற பிறகு இரண்டு நாள் மழையுடைய தீவிரம் குறைந்த பிறகு புதிய காற்று சுழற்சி ஒன்று தென் தமிழ்நாடு அரபிக்கடல் கேரளா இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும் அந்த காற்று சுழற்சி மேலும் ஒரு மழைப்பொடிவை தென் மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் மேற்குத் தொடர்ச்சி மலைக்கும் மழை கொடுத்த பிறகு புதிய காற்று சுழற்சி அரபிக்கடலிலே லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் உருவாகும் அது தென்மேற்கு பருவமழையை இந்திய பெருங்கடல் பகுதிக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் இருந்து லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகளுக்கும் முன்னேற்றம் மழையை செய்யும் மே முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் கேரளாவிற்கு பருவமழையை தொடக்கும் வகையில் அந்த நிகழ்வு கேரளாவிற்கு நெருக்கமாக வந்து அமையும் ஜூன் முதல் வாரத்தில் கேரளா கர்நாடகாவிலே பருவமழையை தொடக்கிவிட்டு தீவிரமடைந்து ஒரு தீவிரமடைந்த ஒரு நிகழ்வாக கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் கோவா மகாராஷ்டிரா குஜராத் பகுதியை நோக்கி ஒரு வலுவான நிகழ்வாக விலகிச் செல்லும் கேரளாவில் பருவமழை தொடர்க்கும் நிகழ்வாகவும் மகாராஷ்டிரா கோவா குஜராத் பகுதிகளுக்கு கோடை மழையின் அதாவது பருவமழைக்கு முந்தைய மழை பொழிவாக இடிமழை பொழிவை போய் கொடுக்கும் அந்த நிகழ்வு டெல்லியை தாண்டி இமயமலை வரைக்கும் சென்று செயலிழப்பதற்கு பதினைந்து நாட்கள் பிடித்துக்கொள்ளும் ஆக பருவமழை தொடங்கிய பொழுது வலுவாக பெய்யும் மே மாதத்தில் மிகவும் வலுவாக பெய்யும் பருவமழையில் பெய்தது போல பருவமழையில் பெய்வது போல இருவேறு பருவமழைகள் பெய்தது போலவே வலுவான மழையை மே மாதம் கொடுத்து ஜூன் முதல் வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் நல்ல மழை பொடிவை கொடுத்து அந்த நிகழ்வு விலகி சென்று செயலிழந்த பிறகு மீண்டும் ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடலை தொடங்கி மீண்டும் பருவமழையை தீவிரப்படுத்தும் இதிலிருந்து என்ன தெரிகிறது இடை ஒவ்வொரு நிகழ்விற்கும் இடைவெளி இருக்கும் நிகழ்வு நெருங்கும் பொழுது மழை விலகி செல்லும் பொழுது தீவிரம் குறையும் விலகி செல்லும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மழை தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கு வரும் கேரளாவில் இருக்கக்கூடிய மழை தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கு வரும் ஈரக்காற்றின் காரணமாக வெப்பசலன சலன கிழக்கு மற்றும் மேற்கு காற்று இணைவு காரணமாக தமிழ்நாட்டிலே ஜூன் மாதம் வெப்பசலன இடிமழை பொழிவும் இருக்கும் கேரளா கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை இருக்கும் கேரளாவில் கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழை பெய்யும் பொழுது தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை இருக்காது ஆனால் மலை மறைக்கும் இடமாகிய நீலகிரி மலைக்கு மேற்கு பகுதி கொடைக்கனல் மலைக்கு மே சாரி நீலகிரி மலைக்கு கிழக்கு பகுதி கொடைக்கனல் மலைக்கு கிழக்கு பகுதி அதாவது மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் இணையும் பகுதியும் புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணையும் பகுதியிலையும் ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டம் இணையும் பகுதிகளிலையும் மழை பொழிவு தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய நாட்களிலும் இருக்கும் தென்மேற்குப் பொறுமழை சற்று நிகழ்வால் விலகி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் வலுத்த மழையும் பிற இடங்களில் மழையும் இருக்கும் ஆக தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிகளுக்கும் சிறப்பாக இருக்கிறது கேரளா கர்நாடகாவின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் இருக்கிறது ஆனால் அது தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்காது நிகழ்வு நெருங்கும் பொழுது மழை இருக்கும் விலகும் பொழுது இப்போ வெப்பசல மழை பொழிவு தீவிரமடையும் என்பதுதான் ஒரு சுருக்கமான ஒரு கண்ணோட்டம் இப்படி ஜூன் ஜூலை போகும் ஜூன் ஜூலை மழையும் இருக்கும் இடைவெளியும் இருக்கும் கனமழையும் இருக்கும் மாறி மாறி வானிலை இருக்கும் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை பொழிவை தரும் வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பு இருக்கிறது மண்டலமாக போனால் பெயர் வைக்க முடியாத ஒரு வலுவான நிகழ்வாக போய்விடும் ஆனால் அந்த பெயர் அரபிக்கடல் உருவாகக்கூடிய ஜூன் முதல் வார நிகழ்விற்கு வைக்கப்படும் எது எப்படியோ ஜூன் மாதம் சரி ஜூலை மாதம் பதினைந்து தேதிக்குள் இரண்டு நிகழ்வு உறுதி வலுவான நிகழ்வு மூன்று நிகழ்விற்கும் வாய்ப்பு அரபிக்கடலில் இரண்டு நிகழ்வு உறுதி வங்கக்கடலில் மே இறுதியில் எதிர்பார்க்கப்படுகிறது பெயர் வைக்கக்கூடிய நிகழ்வு ரீமால் ஆகவே இது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது அடுத்ததாக வங்கக்கடலிலே ஆகஸ்ட் செப்டம்பரில் அடுத்தடுத்த நிகழ்வு லானினா காரணமாகவும் இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஐவோடு நடுநிலையாக மாறியும் மழை பொழிவை அதிகரிக்க செய்யும் நிகழ்வை வலுவடைய செய்யும் ஜூலை வரை அரபிக்கடல் நிகழ்வும் ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடல் நிகழ்வும் உருவாகி தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடல் நிகழ்வு வலுவாக வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அதனை தொடர்ந்து கடல் அமைப்பானது நெகட்டிவ் ஐஓடியாகவும் லானினாவாகவும் மாறி வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் உருவாகி அதுவும் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நேரத்தில் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும் உடனடியாக மேலும் ஒரு நிகழ்வு உருவாகி வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளிலே தொடக்கும் அக்டோபர் இருபதிலிருந்து டிசம்பர் இறுதி வரை ஜனவரி முதல் வாரம் வரை அடுத்தடுத்த வலுவான நிகழ்வுகள் தமிழ்நாடு வரும் காரணம் நிகழ்வை உருவாக்கும் இடம் பசிபி பெருங்கடல் அதுவும் லானினா அமைப்பு நிகழ்வு தீவிரம் அடையக்கூடிய இடம் அதுவும் நெகட்டிவ் ஓடி அதாவது வங்கக்கடலோட தெற்கு பகுதி வலுவான வெப்பம் இதன் காரணமாக வலுவான நிகழ்வால் வடகிழக்கு பருவமழை வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும் ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டு சாதாரண நிகழ்வு வலுவான மழை தந்தது இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும் உள் மாவட்டங்களுக்கும் எட்டிப்பிடிக்கும் மழைக்கும் மழைப்பொழிவு இருக்கும் ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை தரும் அதுதான் வலுவான நிகழ்வோட குணாதிசயம் ஆகவே தொடர்ந்து இந்த கோடை மழை பொழிவுக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் தென்மேற்கு பருவமழை வெப்பசல மழையாக தொடரும் தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களிலும் குறிப்பாக அரபிக் கடலோர மாநிலங்களுக்கு அதிலும் நம்பர் ஒன் மகாராஷ்டிரா கோவா முதலிடத்தை பிடிக்கும் அளவிற்கு அடுத்த இடத்தை கர்நாடகா அடுத்த இடத்தை கேரளா என்றாலும் கேரளாவும் சிறப்பான மழைப்பொழிவை கொடுத்து அணைகளுக்கு நீர்வரத்து மெல்ல உயர்ந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் கண்டிப்பாக அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவு கொடுக்கப்போகிறது போகிறது என்பதையும் வடகிழக்கு பொருவையை சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி